மார்க்கெட் போயிருந்தப்போ பீர்க்கங்காய் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அண்ட் எலசாக இருந்தது. அதை விடுறதுக்கு மனசே இல்லை. உடனே பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ரசம் அண்ட் பீர்க்கங்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அந்த தோலை தூக்கு போடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மறுநாள் வந்து சூப்பரான ஒரு துவையல் பண்ணியிருந்தேன். அந்த துவையல் அல்டிமேட்டாக இருந்தது. அதுக்கு எந்த குழம்புமே தேவையில்லை. ஒயிட் ரைஸ் கூட போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நமக்கும் வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. குழம்பு வைக்க தேவையில்லை. ஒயிட் ரைஸ் கூட இந்த பீர்க்கங்காய் துவையலை மிக்ஸ் பண்ணி அதே லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணிட்டேன். சைட் டிஷ்க்கு கோவக்காய் ஃப்ரை செம்ம காம்பினேஷன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி அடை தான் பண்ணி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்ல. நைட் டின்னர் செம்ம ஸ்பெஷல்னே சொல்லலாம். பாலக்கீரையில் பூரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக ட்ரை பண்ணிடலாம். இதுக்கு வந்து சுடு தண்ணியில் இந்த பாலக்கீரையை நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பூரி மாவில் மிக்ஸ் பண்ணி நார்மல் பூரி சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
சைட் டிஷ்ஷாக பன்னீர் ஃப்ரை வச்சு சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.